நம்ம தான் சாட்சியா, நம்மளை பார்க்கும்போது சாட்சி. சாட்சி ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல கடைசியில இயேசு கிறிஸ்து மரிச்ச போது அவர் கடைசி கடைசியா சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அவர் செத்து போனாரு, கடைசியா என்னங்க சொன்னாரு? நேரு செத்து போனார், காந்தி செத்து போனார், என்னங்க கடைசியா பேசினாரு? ஏன்னா கடைசியா சொல்ற வார்த்தைக்கு ஏதோ ஒரு முக்கியமான மதிப்பு இருக்குதுன்னு அதனுடைய அர்த்தம். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்து மரித்து உயிரோடு எழுந்ததுக்கு பிறகு கடைசி கடைசி இந்த உலகத்தை விட்டு அவர் போகிற சமயத்துல சொன்ன கடைசி வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுது, நீங்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியினுடைய கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளா. இதாங்க கேட்டார். பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லவே இல்லை, சாட்சிகளாயிரு, அவ்வளவுதான் கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறார். கடைசி வார்த்தைங்க. அவர் இந்த உலகத்தை விட்டு போகிற சமயத்துல உன்னையும் என்னையும் நம்பி கடைசி கடைசியா கேட்டுக்கொண்டது, எனக்கு சாட்சியாயிரு. உன்னுடைய ஜீவிய சாட்சியா இருக்கட்டும், நீ போகிற இடம் சாட்சியா இருக்கட்டும், நீ படிக்கிற புஸ்தகம்.